மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தில் தாயொருவர் பிச்சை எடுத்து வாழ்வதான செய்தி வன்னிமைந்தன் தளத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. அதனை அடுத்து கொடுத்து கொடுத்து சளைக்காத கொடைவள்ளல் சுவிஸ் ராசா அண்ணா அவர்கள் வழங்கிய 15,600 ரூபாய் ரொக்க பணத்தில் இந்த அம்மாவுக்கான உலர் உணவுப் பொருட்கள் வாங்கி வழங்க வைக்கப்பட்டுள்ளன. நமது அம்பாறை மாவட்டத்துடைய ஏற்பாட்டு குழுவின் தலைவராக இருக்கக்கூடிய துவா அண்ணா அவர்களின் நேரடி கண்காணிப்பில் இந்த உலருணவுப் பொருட்கள் வாங்கி அவர்களால் வழங்கப்பட்டுள்ளது. இன்றைய திருமண நாளில் இணைந்து கொள்கிற சுவிஸ் ராசா அண்ணா அவர்களுக்கு திருமண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளில் நல்லொரு விடயத்தினை செய்து இந்த அம்மாவருடைய அந்த குடும்பத்தினுடைய ஏழ்மையை ஒழித்து பசியை போக்காட்டிய உங்களுக்கு கடவுள் என்றும் ஆசீர்வதிப்பாராக. என்றும் நூறாண்டு காலம் வாழ்க வாழ்கன இந்த இளம் தம்பதிகளை நாங்கள் வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி அண்ணா.
சாமான் தந்ததுக்கு மிச்ச நன்றி ராசாண்ணனுக்கு. நான் இப்போ பிச்சை எடுக்க போகிறேன் வட்ட வழியை. அந்த சாமான் தந்ததுக்காண்டி வட்டைக்குள்ள போக மாட்டேன், பிச்சை எடுக்க போக மாட்டேன். மிச்ச நன்றி அவருக்கு. இந்த சாமான் தந்த ராசா அண்ணனுக்கு மிச்ச நன்றி. கடவுளுக்கு ரெண்டாவது நன்றி, மிச்ச நன்றி இந்த சாமான் தந்ததுக்கு.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. ஒப்பாரி வைக்குதே, ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான்.